அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சற்று முன்னர், அதாவது இன்று மாலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினரை எப்படி கைது செய்ய முடியும், எவ்வாறான நடைமுறைகள் கைக்கொள்ளப்பட வேண்டும், கைது செய்யப்பட்ட ராமநாதனுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாகவும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை எவ்வாறு கைது செய்ய வேண்டும், எவ்வாறு கைது செய்யக்கூடாது என்பது சம்பந்தமான சட்ட விளக்கங்களையும் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்ப்போம். இந்த இடத்துல அண்மையில் சில நாட்களுக்கு முன்னர் யோ யோசித ராஜபக்ச அவர்கள் கை கைது செய்யப்படுகின்ற போது அவருக்கு கைவிலங்கு இடப்படவில்லை என்று சொல்லியும், அவர் குளிரூட்டப்பட்ட வாகனத்தில் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார், சாதாரணமாக அழைத்து செல்லப்பட்ட நிலைமை தான் காணப்படுகிறது. அதாவது தென்னிலங்கையில் உள்ள ஒரு சிங்கள அரசியல்வாதிக்கு இந்த நிலைமை என்று சொல்லியும், வடபகுதியில் உள்ள தமிழ் அரசியல்வாதிக்கு இந்த நிலைமை என்று சொல்லியும் பல்வேறு ஊடகங்களில் கடுமையான வாத பிரதிவாதங்கள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைவிலங்கிட்டு போலீசார் வாகனத்தில் இட்டுச் செல்லும் காணொலிகள் தொடர்ச்சியாக பல ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அர்ச்சுனாவை அழைத்த போலீஸ்காரர், அதாவது அனுராதபுர போலீஸ்காரராக காணப்படுகின்றது. இந்த இடத்துல சில ஊடகங்கள் அர்ச்சுனா ராமநாதன் தானாக தன்னுடைய கைவிலங்கு தனக்கு இடுகின்ற இடும்படியும், அவ்வாறு கைவிலங்கு இடப்பட்டால் தான் எதிர்வரும் ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் எது சம்பந்தமாக தான் கதைக்கலாம் என்று சொல்லி சிரித்து கொண்டு அந்த கைவிலங்கை போலீசார் போடுவதாகவும், அங்கே இருக்கின்ற அந்த புலனாய்வு பிரிவு போலீசார், சிவில் உடையில் இருக்கின்ற போலீசார், சாதாரண உடையில் இருக்கின்ற போலீசார், போலீஸ் யூனிஃபார்மில் இருக்கின்ற போலீசார்கள் அவர்கள் அனைவரும் சிரித்து கொண்டுதான் அந்த கைவிலங்கு இடப்படுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு முறை நாங்கள் இன்னொரு முறை பார்க்க போனால், சாதாரண ஒரு குற்றவாளி எதை சொன்னாலும் சாதாரணமாக அதை அந்த பாராளுமன்ற நடைமுறைகளை மீறும் வகையில் போலீசார்கள் இந்த வேலை செய்தது எந்த வகையில் நியாயப்பாடாக இருக்கும் என்பது போலீசார் மீதான ஒரு நம்பிக்கை இனத்தை தான் வெளிப்படுத்துகின்றது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர் எதை சொன்னாலும் போலீசார் செய்வார்களா என்பதுதான் இங்கு உள்ள முக்கிய கேள்வி. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கைது செய்கின்ற போது எவ்வாறான நடைமுறைகள் கையால் கையாளப்பட வேண்டும் என்று போலீசார் தெளிவான விளக்கங்களுடன் செயற்பட்டிருக்கும் செயற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் போலீசார் பாராளுமன்ற உறுப்பினர் தன்னை கைவிலங்கிடுமாறு கூறிய போது பாய்ந்து வந்து கைவிலங்கை எடுத்து அவருக்கு மாட்டிச் செல்வது எந்த வகையில் போலீசாரினுடைய நியாயப்படுத்தல்களாக அமையும் என்பது சந்தேகமாக காணப்படுகின்றது. இந்த இடத்துல அனுராதபுர அனுராதபுரத்தைச் சேர்ந்த போலீசார் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை லோச்சனா ராமநாதன் என்று பெயர் தவறுதலாக குறிப்பிடப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டு நீதிபதி அவர்களால் கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இதன் பழிவாங்கலாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை அழைத்து சென்றிருப்பார்களாமோ என்ற சந்தேகம் கூட பல கோணங்கள மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது இந்த கைதின் பின்னணியில் நடந்த நடக்க போகிற சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற போது எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற டிசிசி, அதாவது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா நேரடியாக பங்கு கொள்ளப் போகின்றார். அதற்கான அழைப்பு கடிதங்களும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரால் அனுப்பப்பட்டு வைக்கின்றது அனுப்ப அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த meeting கில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துவார் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களை பார்த்து பல கோணங்களில் பல கேள்விகளை கேட்பார் என்று சொல்லியும், அனுரா குமார திசாநாயக்கா இந்த விடயத்தில் திணறடிக்கப்படுவார் என்று சொல்லியும், அவர் பதில் சொல்ல முடியாது திக்கி திமி திமிருவார் என்று சொல்லியும், இதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை முன்கூட்டியே கைது செய்து சிறையில் போடுவதுதான் ஒரு திட்டம் என்று சொல்லியும் பல ஊடகங்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றன. மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் பட்டதாரி மாணவர்கள் மற்றும் சுகாதார தொண்டர்கள் அனைவரையும் இணைத்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார் என்று சொல்லியும், இது சம்பந்தமான முன் அனுமதியை நீதிமன்றில் பெறப்பட்டு குறித்த பாராளுமன்ற உறுப்பினராகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அழைத்து செல்வதற்கு வந்தபோதுதான் இந்த கைவிலங்கிட்டு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. எனவே நீதிமன்றில் அவர் ஆஜர்படுத்தப்படுகின்ற போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எவ்வாறான பதில்களை வழங்கப் போகின்றார், எவ்வாறான நிலைமைகள் ஏற்பட போகுது என்பது என்பது பொறுத்திருந்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை எந்த அடிப்படையில் கைது செய்திருக்கின்றார்கள்? அதாவது ஒரு வெறும் ஒரு போராட்டத்தை காரணம் காட்டி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைது செய்கின்ற அளவுக்கு ஒரு பாரதூரமான குற்றம் இழைத்தவராக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் காணப்படவில்லை. எனவே இதற்கு பின்னால் பல பல மிகப்பெரிய பிரச்சனைகள், பல விடயங்கள் ஒளித்திருக்கலாம் என்று சொல்லி பலரும் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதைவிட எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்தில் டிசிசி மா கூட்டம் நடைபெறுகின்ற போது அவர் அனுரா திசாநாயக்காவை மட்டுமின்றி மட்டுமில்லாமல் அங்கு பலரையும் திணறடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதன் ஒரு கட்டமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னர் தான் பொதுமக்களுடன் பார்வையாளராக செயற்பட போகிறேன் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இரண்டு மூன்று மொழிகளிலும் சரளமாக பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவர். ஆங்கிலம், சிங்களம், தமிழ். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சிங்களத்தில் இது சம்பந்தமாக பல கேள்விகளை அனுரா குமார குமார திசாநாயக்காவிடம் கேட்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. ஆக அர்ச்சுனா ஜனாதி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதியின் கூட்டம் இடம்பெறுகின்ற போது அங்கு அனு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய பிரசன்னம் இருக்கக்கூடாது என்பது ஜேவிபியினுடைய முதற்கட்ட ஆரம்ப கட்ட முன்கூட்டியோர் திட்டமிடலாக இருக்குமோ என்பதும் பலர் சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடியவாறாக இருக்கின்றது இந்த கைதின் பின்னணி.
அனுரா குமார திசாநாயக்கா அர்ச்சனாவை கண்டு அஞ்சுகிறாரா, பயப்பீதியில் இருக்கின்றாரா என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாக காணப்படுகின்றது. இது சம்பந்தமாக பல ஊடகங்கள் கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கின்றது. இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற தேர்வின் போது, பாராளுமன்றத்துக்கு தேர்வு கிடைத்த போது அனுரா குமார திசாநாயக்கா அவர்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் பற்றிய ஒரு விமர்சனங்களை எழுதி எழுப்பியிருக்கின்றார். அந்த விமர்சனம் இப்பொழுது மீள் பரிசீலனைக்கு மக்கள் உட்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி வடமகதியை பிரதிநிதி பிரதிநிதித்தப்படுகின்ற அர்ச்சுனா ராமநாதனுடைய பிரதேசத்துக்கு வந்து கூட்டம் ஒன்றை நடத்துகின்ற போது அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்தப்படுத்த பிரதிநிதி நிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை முன்கூட்டியே கைது செய்ய கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், அனுரா குமார திசாநாயக்காவுக்கு வாக்களித்த மக்கள் தங்களுடைய அளித்த வாக்குகள் சம்பந்தமான மீள் பரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே அனுரா குமார திசாநாயக்காவுக்கு வாக்கு போட்ட மக்கள் இப்பொழுது அனுரா குமார திசாநாயக்காவை பற்றிய ஒரு புரிதலை, வித்தியாசமான ஒரு புரிதலை, எதிர்நிறைவான ஒரு புரிதலை புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதும் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கைதின் பின்னணியில் அனுராதபுரம் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அண்மையில் அனுராதபுரம் போலீசார் போலீசார் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த போதும் நீதிபதி அவர்களால் போலீசாரை பார்த்து ஒரு நாடாளுமன்றத்தின் பெயர் தெரியாத போலீசாராக நீங்கள் இருக்கின்றீர்கள் அனுராதபுரம் நீதிபதியால் முன்வைக்கப்பட்டிருப்பது இங்கே கூர்ந்து கவனிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகிறது. அதாவது அனுராதபுரம் போலீசார் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான போக்குவரத்து விதிகள் மீறிய சம்பந்தமான விடயத்தில் மூக்குடைப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் இந்த இடத்துல கூறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதன் பழிவாங்கல் நடவடிக்கையா என்று கூட ஒரு கோணத்தில் பல ஊடகங்கள் கருத்துக்கள் வெளியிட்டு வருகின்றன. அனுராதபுரம் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும். எனவே இந்த இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எவ்வாறு கைது செய்யப்பட வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்படுகின்ற போது எவ்வாறான நடைமுறைகளை கைக்கொள்ள வேண்டும், சட்ட திட்டங்கள், அரசியல் அமைப்பு சட்டங்கள் என்ன மாதிரி இருக்கின்றது என்பது சொன்ன சம்பந்தமாக ஒரு ஆய்வினை நாங்கள் ஒரு சிறு விளக்கங்களை உங்களுக்கு கூறலாம் என்று பார்ப்போம். அதாவது இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை கைது செய்யும் சட்ட ரீதியான நடைமுறைகள் என்ன, நாடாளுமன்ற சட்டம், சலுகைகள், அது சம்பந்தமான சட்டம் தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். ஒன்று, அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அரசியலமைப்பின் சட்டத்தின் பிரிவுகள் அறுபத்தேழின் கீழ் ஒன்று, நாடாளுமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தங்களுடைய நாடாளுமன்ற கடமைகள் தொடர்பாக சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படுகின்றனர். உதாரணமாக நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் தொடர்பாகவோ மற்றும் வாக்களித்த மக்களுக்கு தவறு இழைப்பது தொடர்பாகவோ அவற்றுக்கு எதிராகவோ நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க முடியாது.
அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபத்தி மூன்றின் கீழ் மூன்று நாடாளுமன்ற மன்றத்துக்கு வருகின்ற போதோ, நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர்களை நடத்துகின்ற போதோ, அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களை நடத்தி திரும்புகின்ற போதோ ஒரு எம்பியை கைது செய்ய முடியாது. மேலும் தேச துரோகம், கொலை, கற்பழிப்பு, சமாதானத்தை சீர்குலைப்புக்கு உட்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சம்பந்தமான நடவடிக்கைகள் அல்லது கைது செய்கின்ற போது சபாநாயகருக்கு முன்கூட்டிய தகவல்கள் அனுப்பி அனுப்பி அதற்கான அனுமதியை பெற்று அவரை கைது செய்ய வேண்டியதான் போலீசாருடைய செயற்பாடாக காணப்படுகின்றது. கைது செய்வதற்கான நடைமுறைகள், ஆதாரம் மற்றும் வாரண்ட் என்பன தெளிவாக இருக்கப்பட வேண்டும், தேவையாக இருக்கப்பட வேண்டும். பொதுவாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்கின்ற நீதிமன்ற உத்தரவு அல்லது வாரண்ட் தேவை. தொடர்புடைய குற்றம் தெளிவாக ஆதாரங்களுடன் அந்த வாரண்டில் இடம்பெற்றிருக்க வேண்டும். சட்ட அமுலாக்கல் அதிகாரம் சம்பந்தமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கைது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கப்பட்ட பார்க்க பார்த்தோமானால், குற்றம் பெரிய குற்றமாயின் நீதிமன்ற உத்தரவு இல்லாமலும், அதாவது நீதிமன்ற நீதிமன்றத்தினுடைய வாரண்ட் இல்லாமலும் ஒரு பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை போலீசார் கைது செய்யலாம். ஆனால் இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் சபாநாயகருக்கு உடனடியாக அறிவிக்க வேண்டும், அவருடைய அனுமதி பெற வேண்டும். நாடாளுமன்ற சபாநாயகர் அனுமதி நாடாளுமன்ற அமர்வில் கைது செய்யப்பட்டால் சபாநாயகர் முன் அனுமதி தேவைப்படலாம். குறிப்பாக அரசியல் தொடர்பான குற்றங்களுக்கு இது தேவைப்படலாம். இவை தவிர விதிவிலக்காக காணப்படுகின்ற சில சட்டத்திட்டங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க பார்ப்போமானால், ஒரு எம்பி அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொலை அல்லது தேச துரோகம் அல்லது மது தொடர்பான பிரச்சனை மற்றும் ஆயுத கடத்தல் தொடர்பான பிரச்சனைகளில் ஈடு ஈடுபடுவாராக இருந்தால் கடுமையான குற்றங்களுக்கு, இது போன்ற கடுமையான குற்றங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய சலுகைகள் அனைத்தும் அவர் இழந்தவராக, கைவிடப்பட்டவராக, அவை தானாக ரத்தாகியதாகத்தான் கருதப்படும். பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி உடனடியாக கைது செய்யப்படலாம். நாம் நாடாளுமன்ற நாடாளுமன்ற சலுகைகள் மற்றும் சட்டங்கள் பாராளுமன்ற அதாவது பாராளுமன்றத்தில் சிறப்பாக ஒரு சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினருடைய சலுகைகள் உண்டு. நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பதவி விலகினாலும் குற்றம் தொடரும். இருப்பினும் சலுகைகள் எல்லா நேரமும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்று இல்லை.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அரசியல் தூண்டு தூண்டுதலுடன் ஒரு குற்றமாக இருந்தால் அந்த நடைமுறைகள் வித்தியாசமாக இருக்கும். இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்ய கைது செய்ய நீதிமன்றம் தெளிவான வாரண்டுகள் சபாநாயகருடைய அனுமதி பெற வேண்டும். குற்றம் கடுமையாக இருந்தால் உடனடியாக கைது செய்யலாம் என்றும் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தற்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எம்பி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சபாநாயகருடைய அனுமதியுடன் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருந்த முறை, கைவிலங்கிடப்பட்டு அழைத்துச் செல்லப்படுகின்ற முறை அனைவராலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது.